என்ன சொல்லலாம்?
இது ரெண்டும் பல்லு சேர்ந்துட்டு, இது ரெண்டையும் வித்துட்டேன்.
ஆ, இது எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு சேர்ந்துட்டு.
ஆ, வண்டி மாடு.
ஆமாம்,
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது எண்பதாயிரம் ரூபாண்ணே.
எண்பதாயிரம். இது கிடைக்குமா?
ஒன்றும் கிடைக்காது, முதல்ல தான் கிடைக்கும்.
அப்படியா?
ஒன்றும் கிடைக்காது.
ஆ
பொறி கடையில் கூட வாங்க முடியாது.
ஆயிரத்தி வாங்கிட்டு வரான் வீட்டுல இருந்து எத்தனை கிலோ
அது யாரு
அதெல்லாம் பெருசு கிடையாது.
வச்சுக்கோ வச்சுக்கோ, சரி வச்சுக்கோ வச்சுக்கோ, நான் வாங்கல.
பையன் சரி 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 சரியா போட்டு சொல்லிட்டு பைக்கில் தான் சரி வரட்டா?
ஆமாம் ஆமாம், ரைட்டா, Right right right.
சரி போயிட்டு வரேன்.
நீ வரட்டும், உன் நிலைக்கு நிக்கான்னு பார்ப்போம். சந்தைக்கு வர்றேன்னு சொல்லுதான் முருகன். நான் அதையும் பார்க்கணும். யார் யார் வாங்குதான்னு பாரு, எவனும் வாங்குதானான்னு பாரு.
அண்ணா, காங்கேயம் காலை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா அண்ணாச்சி, கொண்டு வந்து ஜீரழிதமே.
பக்கிரிச்சினால சீரழிக்கிறீங்களா?
பக்கரத்துக்கு நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ சரி. இது இது ஆ
இங்க ரொம்ப மோசம்ண்ணே. காளமாடு வாங்கினாலே நம்மளுக்கு என்னமோ உழவு கிடக்க மாதிரி ஆத்திரமா இருக்கு.
ஆ
அதை வாங்காம தூக்கம் வர மாட்டேங்குது.
உழவு கிழக்காம எட்டியே பார்க்க மாட்டேக்கா.
வாங்கி உழுகிறவ மாட்டுக்கிட்டே வர மாட்டேக்கான்.
சரிண்ணா, இது எத்தனை பல்லு?
இது இதுல நாலும் ஆறும் ரெண்டு.
காங்கேயங்கன் காலை.
ஆமா, ரெண்டு மாடு.
ஆ
அது ஒத்த மாடு நாலு பல்லு.
ஆ இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
என்ன விலைக்கு கேட்டாலும் கொடுக்கலாம், கேட்காது இல்லையே.
ஆ அப்படியா?
ஆ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க. அது ரெண்டு மயில மாட்டேன்.
ஆ,
அந்த ஒத்த காலையே முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கேட்டாங்க. அதோட கிடக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காங்கேயம் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கலாம். ஆமாம், நம்ம மாடு வேலைக்கு ஓரளவு போயிடும்.
ஆ,
கழுத்து இருக்கு,
மழை பெய்யுது.
மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆள் இல்லையே மாடு வாங்குறதுக்கு. எப்படி வச்சுக்கிடுவான்னு கேளுங்க. எப்படா வச்சுக்கிடுவ? சும்மா கேளுடா. காய் காய் கூட ஜவுடாளி கூட கேளு. கோர்ட்டில் கேஜா போட போறாங்க. ஓஹோ, சலாம் பண்ணிக்கண்டா. இவன் மொபைல் கிளம்பிட்டா. நான் உனக்கு வாங்கலாப்பா தம்பி, நான் என் விலைக்கு விற்கிறதுக்கு தான் வாங்குறேன். ஏ இல்லையா?
அண்ணா இது என்ன காளைண்ணா?
கண்ணாரம்
கண்ணாபுரம். ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இன்னும் போடல.
பல்லு போடல. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது ஒன்று சொல்லுது.
ஒரு லட்சம் ரூபா. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை ஏன் இல்லை சந்தை.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுத்தமல்லி சுத்தமல்லி.
ஆ, சுத்தமல்லி பக்கத்தில் தான். நம்ம வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
வேறு பசு மாடு கிடக்குது.
பசு மாடு கிடக்கு. இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம், அப்படி தானேண்ணா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனலு?
லாஸ்ட்டு ஒம்பது தொண்ணூறு ஒன்று.
தொண்ணூறாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு எனக்கு தெரியாதா?
ஆ சரி.
அங்கே பெரியாட்டு தாங்க.
ஆ.
வண்டி மாடா?
அம்மா கண்ணுட்டி மாடு, வண்டி மாடு.
ஆ ஆ நாட்டு மாடு.
ஆமாம், காங்கே காங்கே மாடு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ காங்கேய மாடு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இன்னும் வளருமா?
சரியான மாடாக வரும்.
ஆ இது இது பழக்கிருக்கா?
அம்மா வண்டிலாம் அடித்த மாடு தான்.
வண்டியெல்லாம் பழக்கிருக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இடையங்குளம் பக்கம் ஆதிச்சபேரி.
ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் வியாபாரி.
எவ்வளோ சொல்கிறீண்ணா காலை?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எண்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
கிட்டத்தட்ட எண்பதுனா வந்தால் கொடுப்பேன்.
எண்பதாயிரம்னா கொடுத்துருவீங்க. சரி.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
நான் இந்த ஃபோனை தொலைச்சி விட்டேன், ஃபோன் நம்பர் இல்லை.
சரி சரி. அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம்,
வண்டி மாடு. நாட்டு மாடா காங்கேயமாண்ணா? காங்கேயம். பல்லு எத்துனா?
பல்லும் போடல.
பல்லு போடல. வண்டி மாடெல்லாம் பழகிருக்காண்ணா? பழகிருக்கு. நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை, சொந்த சொந்த மாடு.
ஆ எங் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுத்தமல்லி.
சுத்தமல்லி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி தொண்ணூறு தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒன்று சொல்லி இப்போ தொண்ணூறு தொண்ணூறுக்கு வந்துடும்.
தொண்ணூறுக்கு வந்திருக்கா. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
பார்த்து கொடுப்போம். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு பதினேழு ஐம்பத்தேழு முப்பத்தெட்டு.
ஆ ம் ம் ஆ இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, இப்போதைக்கு ரெண்டு தான் இருக்குது.
ஆ சரி.
விடு, யாரு தாண்டா காய் தாண்டா விடுறா, மாட்டை விடுறா. ஒரு ஆள் நான் சொல்லி விடு, சரி சொல்ல மாட்டேன், விடு, கைத்து விடு, கைத்து விடு, விடுடா. ஆமா ஆமா ஆமா, இருபத்தஞ்சு தான் போட்டு போட மாட்டேன், போட்டு சும்மா மாப்பிள்ளை இருபத்தஞ்சு தான் போட்டோம். ஒரு மயில் கட்டுறேன், ஒன்னே கால் ரூபாய் போட்டு போட்டு. அந்த மாதிரி என்ன வெட்டு ரேட்டு கொடு, வெட்டு ரேட்டு கொண்டு கொடு.
ஏன்னா பக்ரீத்துக்கு முடிச்சு விட்டியலா?
ஆமா மாமா, ஆமா மாமா, ரெண்டு லட்சம் சொன்னாங்க மாமா.
எவ்வளோ சொன்னீங்க? ஆ எவ்வளோக்கு முடிச்சு விட்டிய?
ஒன்னே காலு, ஒன்னே காலு.
இன்னைக்கு ரேட்டு கூட இருக்குது.
ஆமா, இன்னைக்கு நல்ல விலை மாமா.
ஆன பிறகு ஒன்றே காலுக்கு முடிச்சிட்டியல்ல?
ஆமா மாமா, ஆமா மாமா.
வந்தையில இதான் பெரிய கலையா?
ஆமா, இதான் நல்ல காலம் மாமா. சந்தையில பூர்ண மாடு.
ஆ சரி சரி. எங்கே கொண்டு போகிறாங்கண்ணா?
இது வந்து சிவகாசி, சிவகாசிக்கு, சிவகாசி.
சிவா அங்கேருந்து இங்கே வர்றோம்.
ஆமா மாமா, ஆமா மாமா, ஆமா மாமா.
இன்னைக்கு இங்கேருந்து அங்கே போகுதா? சரி சரி சரி.
மாட்டை கொஞ்சம் மறைக்காதுங்க, மாட்டை மாட்டை கொஞ்சம் மறைக்காதுங்க.
Right sir.
ஆ சரி.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே டாப் காளை டாப் ரகத்துல வரும்னே.
சர்ச்சி ரகத்துல காங்கேய ரகம்.
இது நல்ல வெளிநாட்டு ரகம் மாதிரி இருக்க. மைக்க பக்கத்துல வைங்க. சரி, எந்த எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா நீங்க? எந்த ஊர் அவங்க வாங்கினவங்க?
பத்து மாடு பார்த்தோம்.
சரி, இதுதான் அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. சரி, இது எப்படி விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
ஒன்னே முக்கால் ரூபா விலை சொன்னாங்க.
எவ்வளவு?
ஒன்னே முக்கால்.
ஒன்னே முக்கால். பெருசா விலை சொல்லியிருக்காங்க. சரி, முத விலை எப்படி கேட்டீங்க?
ஒன்று பத்து கேட்டோம்.
சரி, ஆ ஒன்று பதினஞ்சுக்கு முடிஞ்சிட்டு.
ஒன்று பதினஞ்சுக்கு முடியல.
ஆ
ஒன்று பதினஞ்சு விட ஒன்னே கால் இப்போ முடிஞ்சிருக்கு.
இப்போ ஒன்னே கால் ஆயிட்டு. ஏ அப்பா, ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன் அப்பா மாடு. சரி, இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்? எடை.
என்ன பக்ரீத்து கடைசி சந்தை.
பக்ரீத்து. ஆமாம், அவ்வளோ ஒன்றும் விசேஷம் இல்லை.
ஆ எதிர்பார்த்த வியாபாரம் இல்லையா?
ஆமாம், எதிர்பார்த்த வியாபாரம் இல்லை.
ஆ
இந்த இதெல்லாம் எண்பது எழுபதுக்கு வாங்கிட்டு வந்து ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ நிலமை அப்படி தான் இருக்குது.
ஆமாம், வியாபாரம் ஒன்றும் இல்லை. ஆமாம், இன்றைக்கி நிலைமை மோசம்.
ஆனால் விலை கூட இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, ரொம்ப மோசம்.
எடுத்தது கூட எடுக்கிறியா அப்படி தான்.
எடுத்தது கூட இப்போ விற்பனை குறைஞ்சாங்க.
ஆ எவ் எவ்வளோ காலம் நிற்கும்ண்ணா?
நம்ம விற்பனை ஒன்றும் அவ்வளோ இல்லை. இன்னும் இன்னைக்கு இன்னும் ஐநூறு காலம் வரைக்கும் நிற்கி நிற்கி அந்த பொடி இங்கே ஒரு பேரும் உயிர் இல்லடா.
ஓ
நான் என்ன ஒன்றா கிடக்கு நிற்க, இங்க பூரா படம் வந்து போய் கிடக்குடா.
இங்க பேட்டி விடுவாரு, படம் வந்து அங்க கோடிக்கிறோம் இப்படி பேசுறீங்க.
ஆ ஆ யாரு தௌசண்ட் வந்து போய் கிடக்கு.
ஊர் பணம் தெரியும். படம் வந்து பணம் கிடையாது.
அது ஒரு இது கேட்டு அவன் ஆ
உண்மைதான், உங்க ஆசையை தான் பார்க்கணும். சொல்லியாச்சு.
கைத்த விடுதியா?
இருங்க
ஒருத்த மாதிரி தான் காக்கணும், மாடு கொடுக்க மாட்டான்.
ரெண்டு பேஜில் தீர்ந்த மாதிரி ஆமா போட்டோம்.
ஒருத்த மாதிரி தான் மாடு ஒண்ணு பத்து கேள்வி.
யாரு?
வாங்க வாங்க, ஒரு பேட்டி கொடுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோட்டிலேருந்து வந்திருக்கோம்.
பாய், பக்ரீத்து காலை வாங்க வந்தியலா?
ஆமாம், நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் திரு திருவிதாங்கோடு அப்படிங்கிற இடத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
எங்கேருந்து வந்திய பாய்? திருவிதாங்கோடு.
ஆமாம்,
சரி சரி. எத்தனை காலை வாங்கினிய பாய்?
நாங்கள் இப்போ அஞ்சு காளை வாங்கியிருக்கோம். கூட இன்னும் வேறு வேறு வாங்கியிருக்கோம். மொத்தம் பத்து பதினஞ்சு காளை கிட்ட வாங்கியிருக்கிறோம்.
ஆ ஜமாத்துக்கா?
நாங்கள் ஒரு ஒரு பள்ளிவாசல்லேருந்து மட்டும் தனியாக நாங்கள் அஞ்சு காளை வாங்கியிருக்கோம். அது மாதிரி இன்னொரு தெருவில் ஒரு பள்ளி இருக்குது, தெரு திருவாங்கூர்ல, அவங்க ஒரு ஆறு மாடு.
ஆ ஆ ஆ
இப்படி இப்போ நாங்கள் மட்டும் பதினோரு மாடு ஏற்றிட்டு போக போகிறோம்.
ஆ சரி.
ஆ
ஆவரேஜாக ஒரு காலை எவ்வளோ உள்ளது பாய்?
ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு மேக்ஸிமம் நாற்பது வச்சுக்கிட்டுங்களேன்.
ஆ நாற்பதாயிரம்.
ஆமாம்,
அங்கேருந்து இங்கே வந்து லாபமா?
கண்டிப்பாக லாபம் தான்.
லாபம்தான்.
ஆமாம் ஆமாம்,
நீ ரேட்டு எப்படி இருக்குது? கடைசி சந்தைல்ல பக்ரீத்து, ரேட்டு கூட தான்.
நல்ல ரேட்டு கூட தான். ஆமாம், ரேட்டு கண்டிப்பாக கூட தான்.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, என்ன செய்ய முடியும், காலம் தெளிவா.
காலை தெளிவாக இருக்குது பக்ரீத்துக்கு, அதனால் நீங்கள் ரேட்டை பார்க்கலையா?
ஆமாம் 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 ஆமாம்,
ஆ சரி, வந்தது லாபம்தான்.
லாபம் தான், லாபம்
லாபம் தான், லாபம் தான்.
ஆ சரி.
கண்டிப்பாக லாபம் தான்.
ஆ காலை பார்த்தீங்களா? எவ்வளோ சொன்னாங்க?
எல்லாம் பட்டியலாம் கேட்டா இழுத்தோண்டு போகுது எல்லாம்.
இது என்ன கண்டுண்ணா?
என்ன?
இது என்ன கண்டு?
நாட்டுக்கண்ணு. நாட்டுக்கண்ணு.
நாட்டுக்கன்று. பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, பக்ரீதுக்கு பக்ரீதுக்கு
வ பக்ரீத்துக்கு ஒரு கண்டு எவ்வளோ சொன்னாங்க?
ஒரு கன்று இது பத்து ரூபா சொன்ன, பத்தாயிரத்துக்கு வாங்க.
பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கியா? எந் எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
இது இந்த திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம். பக்ரீத்துக்கு வாங்கியிருக்கீங்களா? ஆ
பக்கத்துக்கு வாங்கலை, நம்ம தான் கொடுத்தது.
ஆ
நம்ம தான் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் தான் கொடுத்தீங்களா? சரி சரி. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இது அப்பா பேசிக்கிட்டாங்க.
ஆ சரி.
இது எப்போ நீங்கள் விளம்பரம் கொடுப்பீங்க?
இதெல்லாம் நம்ம வாங்கினது
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு அங்கே கிடக்கு.
ஆ
மொத்தமாக நாங்கள் இவ்வளோ மாடு வாங்கி திருவனந்தபுரம் எல்லாம் நாங்கள் எல்லாம் திருவனந்தபுரம் ஆள், கேரளா மணக்காடு, மணக்காடுலேருந்து வரோம்.
ஆ ஆ ஆ
திருவனந்தபுரம் மணக்காடுலேருந்து
பக்ரீத்துக்கு லாஸ்ட்டு சந்தை.
லாஸ்ட் சந்தை.
ஆ
நிறைய ஆள் இருக்குது, நிறைய மாடு இருக்குது.
ஆ
விலையும் ரொம்ப ஜாஸ்தியாட்டு இருக்குது.
ஜாஸ்தி தான்.
ஆமாம் ஆமாம், விலையும் ஜாஸ்தி, கழிஞ்ச தடவை விட ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் இந்த இன்னைக்கு இந்த தடவை பக்ரீத்துக்கு மூணாவது சந்தை, நாலாவது சந்தை, மூணாவது சந்தை, எல்லா சந்தைக்கும் வாரதான், எல்லா சந்தைக்குமே வாரோம் இங்கே.
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது,
ஆ எவ்வளோ சொன்னாங்க?
விலை ஜாஸ்தியாக இருக்குது. நாங்கள் எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே சொல்லிகிட்டே இருக்காங்க.
ஆ ஆ
எழுபது அறுபத்தஞ்சு ஒன்றரை
என்னால் நாங்கள் பரவாயில்லாமல்
ஆ
ஒன்னே காலு
வாங்கினோம்.
ஆ
ஒன்று அறுபது அறுபதுக்கு உள்ளதுதான் எடுக்காப்ப.
நம்ம எடுத்தது வந்து அறுபதுக்கு தாழ உள்ளதுதான் எடுத்தது.
நாங்கள் பட்ஜெட்டு, எங்களுக்கு பட்ஜெட் அவ்வளோதான் எடுக்க முடியும்.
ஆமாம்.
ஷேர் பண்ணி தான் அவங்க வைக்கிறதான் வேணா பரவாயில்ல, ஆ நியாயமாக சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ, அவங்க வைக்கிறது தான் ரேட்டா? ஆ
நியாயமா சொல்லி வாங்கலாம்.
ம்
கடைசியில் தான் தாந்து வருவாங்க, முன்னாடி மேலே தான் ஏறிடுப்பாங்க, அப்புறமா கீழே வந்துடுவாங்க.
ம் ம் ஆ எத்தனை காலை வாங்கியிருக்கேன் பாய்?
இங்கே நாங்கள் இப்போ எட்டு பத்தனை வாங்கி எட்டு எட்டுண்ணா ஆறுன்னா வாங்கியாச்சு,
ஆறு ஆறு மொத்தம் டோட்டலா வந்து மூணு சந்தையிலையும் சேர்த்து
ஆ ஆ
ஐம்பத்தி அஞ்சுன்னா வாங்கி
ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு ஆச்சு, ஐம்பத்தி நாலு.
ஐம்பது. சரி. இன்னைக்கு ஒரு காலை எவ்வளோக்கு முடிஞ்சு பாய்?
இங்கே அறுபது அறுபத்தஞ்சி எழுபது பல ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ போன வாரத்தை விட எவ்வளோ ரூபா வித்தியாசம் இருக்கும்?
ஒரு அஞ்சு ரூபா குறையாம டிஃபரன்ஸ் வரும்.
அஞ்சு ரூபா முன்ன டிஃபரன்ஸ்,
அப்படியா?
ஆமாம், அஞ்சு ரூபா ஏழு ரூபா எட்டு ரூபா டிஃபரன்ஸ் வரும்.
அஞ்சு ரூபா முன்ன பின்ன
அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரரூவா கூட்டிகிட்டு.
ஆமாம் ஆமாம், என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ வாங்கி தான் ஆகணுமா?
ஆமாம், இல்லை கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா எங்களுக்கு நான் லாஸ்ட்டு சந்தை ஆயிடுச்சுல்ல.
கண்டிப்பா வாங்கி ஆகணும்ல.
ஆ சரி.
உங்கள்
യൂണിഫോം ഇല്ല, അതാണ് കാക്ക ഇങ്ങനെ നിൽക്കുന്നത്. നമുക്കെല്ലാം.
முப்பத்தி நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
இன்னைக்கு மட்டும்?
இல்லை, இன்றைக்கி எட்டு பத்தெல்லாம் உள்ளாட்டி தான் வாங்கினோம்.
ஆ மொத்தம்.
மொத்தமாக அங்கேருந்து மூணு சந்தைக்கும் வாங்கியிருக்கோம்.
ம். அப்போ அது அவ்வளோ வளர்க்கணும்ல?
இல்லை இல்லை, குர்பான் கொடுக்கறது தான்.
இல்லை, இவ்வளோ நாள் பக்ரீத் வரைக்கும் வளர்க்கணும்ல?
ஆ ஆமாம், அதுக்கு வசதி செய்திருக்கோம் நாங்கள். அதுக்குள்ள ஆளெல்லாம் வச்சுருக்கோம்.
வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நிறைய ஆள் வச்சு
ஓ, அப்போ காளைக்கு ஒரு காளைக்கு விலை ஆட்டோமேட்டிக்காக கூடிருது.
மூணு ரூபா மேலே கூடும். ஏன்னா இவாள் இருந்து வைக்கோல் போடணும், புல் போடணும், தண்ணி கொடுக்கணும், வேலைக்கு ஆள் வேணும், வண்டி வாடகை, எப்படியும் ஒரு மாட்டுக்கு மூணு ரூபா கிட்ட டிஃப்ரென்ஸ் வரும்.
ஆ ஆ ஆ ஆ வரும்.
ஆமாம், இங்கேருந்து எங்களுக்காக ஊருக்கு கொண்டு போகணும்ல.
ஆமாம்.
எல்லாம் பரவாயில்ல, என்னாலும் விலையும் எங்களுக்கு நியாயமாக வரும்.
ஆ ஆ
எங்களுக்கு ஷேரு கூட எடுக்க முடியாது.
ஆ சரி.
ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் எடுக்கிறதா இருந்தால் நோ ப்ராப்ளம், அந்த ஆளுக்கு இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம்.
ஆ
அந்த ஆளுக்கு சொந்தமாக பைசா கொடுத்து எடுக்கிறது. நம்ம இந்த கூட்டு குர்பானி இருக்குல்ல, அதுக்கு அந்த லிமிட் பண்ணி தான் எடுக்க முடியும்.
ஆ ஆ சரி.
சரி.